வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஐயனார். அதாவது ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் எனக்கு. ஆறு ஏழு வருஷமாக ரீல்ஸ் போட்டு யூடியூப்பில் நடத்தி பெரிய அசிங்க அவமானம். நிறைய பேர் என்னை பேசுவாங்க, திட்டிக்கிறாங்க. உனக்கு தான் கல்யாணம் ஆகிடுச்சு, மூணு பசங்க இருக்குது, எதுக்கு நீலாம் வீடியோ போட்டுங்கிற, தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சு ஆறு வருஷம் உழைப்புங்க. இப்போ நம்ம சேனலில் மானிடேஷன் ஆயிடுச்சு. எல்லாம் நண்பர் உங்களால் தான். அண்ணா, அக்கா, அனைத்து நண்பர்களும், அதாவது என் வீடியோ பார்க்குற அனைத்து உறவினர்களும் உங்களால் தான் சாத்தியம். நிறைய பேர் பேட் கமெண்ட் பண்ணுறீங்க, அது பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா பண்ணிட்டு போங்க, அது என் விருப்பம். நான் ரீல்ஸு போடுறேன், பிடிச்சா பாருங்கள்னா விடுங்க. நாலஞ்சு சேனல் இதுக்கு முன்னாடி வச்சு நடத்திக்கிறேன் யூடியூப் சேனலு எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. இந்த சேனலில் தான் மானிடேஷன் பண்ணி வச்சுங்க. Nanum En Vivasayamum இப்போ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிட்டீங்க, அதனால தான் நம்ம சேனலில் மானிடேஷன் ஆகிடுச்சு. எனக்கு அது ஒரு ரொம்ப பெருமைங்க. நிறைய அவமானங்கள்லாம் நான் ச நிறைய சந்திச்சுக்கிறேன். எங்கள் வீட்டிலே என்னை பேசுவாங்க, இது எதுக்கு உனக்கு இந்த வீடியோ எதுக்கு போட்டுங்கிற, ஆறு வருஷம் உழைப்புங்க இது. இப்போ நம்ம சேனலுக்கு மானிடேஷன் கிடச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம். இப்போ என் வியூவர்ஸ் எல்லாருக்குமே எனக்கு பிடிக்கும், என்னை பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் பிடிச்சதுனால தான் நான் இவ்வளோ பேர் ஆளாகிக்கிறேன். யூடியூப்புன்னு ஒரு மெம்பர்ஷிப், அதாவது ஒன்று யூடியூப்பர் ஒரு அங்கீகாரம் எனக்கு இப்போ கொடுத்துக்கிறீங்க நீங்கள். அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, மறுபடியும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் மானிடேஷன் ஆயிடுச்சு. இனிமேல்ட்டு நல்ல நல்ல வீடியோ உங்களுக்கு போடுறேன், பாருங்கள். பார்த்து கண்டு மகிழ நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் நினச்சா எது வேணாலும் பண்ணலாம், எதை வேணாலும் செய்யலாம். அது ரசிகர் அழகு உங்களால் மட்டும்தான் முடியும். நான் என்ன சொல்கிறது தெரியல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நாலஞ்சு சேனல் இதே முன்னே யூடியூப் சேனல் வச்சு நடத்தினேன், ஃபுல்லாக போயிடுச்சுங்க. நிறைய ரூல்ஸ்லாம் எனக்கு தெரியல. மானிடேஷன் ஒரு தம்பி தான் பண்ணி விட்டார், எனக்கு ஆயிடுச்சுங்க. ஆண்ட முன்னேற்றத்தில் இந்த சேனலாவது கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணி போவோம். நம்மள்ட்ட கரெக்டாக வச்சு நடத்துவோங்க. நீங்கள் உங்கள் சப்போர்ட் வேணும் எனக்கு. அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க எனக்கு. அதான் சொல்கிறேனே, எல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க, திட்டுவாங்க. இது எது எதுக்கு உனக்கு இந்த வயசில் எதுக்கு இந்த வயசில் எதுக்குன்னு பேசுவானுங்க, திட்டுவாங்க. அதெல்லாம் நான் கண்டுக்கல, என் வேலையை மட்டும் நான் பார்த்துங்க இருந்தேங்க. அதாவது என்ன சொல்லாமல், தொடர்ந்து நம்ம முயற்சி செய்த எதுவுமே வெற்றி தாங்க அடையும். அதை வந்து என் விஷயத்தில் நான் வந்து கண் கூட பார்த்துக்கிறேன். பார்த்துட்டா நீங்களும் பார்த்துங்கிறீங்க. நிறைய அவமானங்கள். ஆனால் இந்த யூடியூப் சேனல் நடத்துதுங்க, எவ்வளோ பேர் என்னை திட்டுவாங்க, எவ்வளோ பேர் பேசுவாங்க. நம்ம ஒரு சின்ன கடை, ஹோட்டல் கடை வச்சுக்கிறோம், ஹோட்டல் கடையிலே வந்து பேசுவாங்க. நிறைய எங்கள் வீட்டுக்கார அம்மாடி சொல்லுவாங்க, எதுக்கு மாமா வீடியோ போடுறாரு, அண்ணன் வீடியோ போடுறாரு, பிடிக்கல கிடைக்கலன்னு. எங்கள் வீட்டுக்கார அம்மா அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால தான் நான் இப்போ இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்துக்கிறேன். எல்லாம் உங்களால் தான் மக்களே, உங்களால் மட்டும்தான் நண்பர்களே, அக்கா அண்ணா தம்பிமார்கள் உங்களால் மட்டும்தான் அந்த சாத்தியம். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. மேலும் மேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து ஆதரவு ஆதரவு கொடுங்க. நான் என்ன பேசுன்னு தெரில, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன். மானிடேஷன் ஆகி நாலு நாள் ஆயிடுச்சு நம்ம சேனலில்.
நானும் ஒரு யூடியூபர்னு ஒரு அங்கீகாரம் பெற்றுட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இனிமேல்ட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. யார் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன். என் இஷ்டம். அதாவது நம்ம வீடியோ போடுறது நம்ம இஷ்டம்தான். இப்போ வீடியோவோட முந்தினத்தை விட ஒருத்தர் பேட் கமெண்ட் பண்ணிக்கிறாரு, பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் அண்ணனை நீங்கள் திட்டின மாதிரி நான் நினச்சிக்கிறேன், இல்லை உங்கள் தம்பியை திட்டின மாதிரி நினச்சிக்கிறேன். அதனால் எனக்கு ஒன்றும் நான் பெருசாக கோவப்பட மாட்டேங்க. ஏன்னா எதுலையுமே நான் கோவப்பட மாட்டேன் பெரும்பாலும். நீங்கள் என் மனுஷத்தை வந்து புண்படுத்தி பார்க்குறீங்க, பரவாயில்ல, அது ஒரு நல்லதுக்கே, எல்லாம் நல்லதுக்கே நினச்சின்னு போகிறனால தான் இப்போ நான் இந்த நிலவரத்தில் வந்து நின்றுக்கிறேன். பாருங்கள் நண்பர்களே, பொறுமை ரொம்ப அவசியங்க. உண்மையிலுமே நானாக வந்து அஞ்சாறு வருஷமாக எம்மாத்திரம் அவமானப்பட்டுங்க. என் பொண்ணு எங்கள் வீட்டில் எல்லாமே பேசுவாங்க, எல்லாருமே தம்பி எல்லாருமே ஒரு மாதிரி பேசுவாங்க. நான் மண்ணு வந்து வீடியோ போட்டு கிடப்பேன், அவங்க மண்ணு ஒரு மாதிரி என்ன இவன் லூஸ் மாதிரி பண்ணிக்கிறான், அதை பண்ணுறான் இதை பண்ணுறான்னு நினைப்பாங்க. என்ன அதெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டேன் பெருசாக. இப்போ வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். அது இல்லாத நண்பர்கள், என் நண்பர்கள் ஒரு மூணு நாலு பேர் வச்சுக்கிறாங்க. அவங்க அவங்களும் வளரட்டும், நான் எதுவும் குறை சொல்லலை, அவங்களும் மேன்மேலும் வளரட்டும். எல்லாமே உங்களால் மட்டும்தான் மக்களே சாத்தியம். நான் நல்லா இருந்தால் தான், நீங்கள் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியும். அதனால் ஆதரவு மறுபடியும் மறுபடியும் எனக்கு கொடுங்க. உங்கள் ஆதரவு எனக்கு எப்பயுமே வேணும் நண்பர்களே. அதான் சேனல் மானிடேஷன் ஆயிடுச்சு, அதுக்கு தான் உங்களுக்கு வந்து அந்த ஒன் வாய்ஸ், வேறு ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். எல்லாம் உங்களால் தான் மக்களே. பாருங்கள், நம்ம ரீல்ஸு போடுற விட தான் பாருங்கள், உங்களை காமிக்கிற பாருங்கள். ஏன்னா நம்ம ஷெட்டு புதுசாக கட்டின கோட்டை, இந்த புளியா மரம் தாங்க நான் ரீல்ஸ் எப்பயுமே போடுவேன். இந்த நீர்ப்பொங்க மரம், மரம் செம்மரங்க இது, அதில் போடுவோம். இங்கே பாருங்கள், இந்த புளியா மரம், இதே பாருங்கள், இந்த பெரிய புளியா மரம். ஒரு கல் ஒன்று வச்சுக்கிறேன் பாரு, தேத்தா பாருங்கள். அந்த கல் தான் ஸ்டாண்டு மாதிரி. அந்த கல்லில் தேர்த்து பாருங்கள், அந்த கல் தாங்க. அதில் வச்சும் போடுவோங்க, இதில் வச்சு போடுவோம். நீர்ப்பொங்க மரத்தில் ஸ்டாண்டு மாதிரி வச்சு போடுவோங்க நண்பர்களே. மீண்டும் மீண்டும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி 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 நன்றி. எப்பயுமே உங்கள் ஆதரவை நான் மறக்க மாட்டேன். அதாங்க நான். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெரு ஆதரவு கொடுங்க எனக்கு. எல்லாம் உங்களால் தான். இந்த நன்றி நான் எப்பயுமே மறக்க மாட்டேன் நண்பர்களே. பாய்ங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். என்ன பேசுன்னு தெரியல. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். உங்கள் ஐயனார். Nanum En Vivasayam சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மெயினாக நண்பர்களே, நானும் ஒரு விவசாயி தாங்க. பாருங்கள், எள்ளு அறுத்தாச்சு, எள்ளு காய காய வச்சுக்கிறேன் பாருங்கள். போர் போட்டு வச்சுக்கிது, நாளைக்கு காய வைக்கணும். நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். பாய். இதான் நம்ம புதுசாக போடுற செட்டு.
கொட்டை போடுறதுலேருந்து மழை தாங்க ஒரு அஞ்சாறு நாள். இந்த பக்கம் பின்னாடி பாறை இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டாச்சு. இங்கேருந்து பாறையை உடச்சி எடுத்துகிட்டு நிறைய செலவு பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு ஆட்டு குட்டி, ஒரு மாடு, ஒரு குட்டி வச்சுக்கிறேன். நான் ஒரு சின்ன ஹோட்டல் கடை வச்சு நடத்துகிறேங்க. சாயங்காலம் போண்டா பஜ்ஜி போடுவோம். கடை கொல்லி வேலை முடிச்சுட்டு போயிட்டு வேறு ஒன்றும் பெருசாக நம்மளுக்கு இல்லைங்க. ரெண்டு பொண்ணு ஒரு பையன், அவ்வளோதான் என் குடும்பத்தில். வேறு ஒன்றும் இல்லை. பக்கத்தில் நெல் அறுத்துங்கிறாங்க, நம்ம பக்கத்து கொல்லிக்காரது. பாய் நண்பர்களே, எனக்கு முழு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் மட்டும்தான் முடியும். மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன், முழு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தெம்பலிங்க, நம்பிக்கையே தெம்பலிங்க. உற்றார் உறவினர்லாம் என்னை தூக்கி கடாச்சிட்டாங்க. நீங்கள் மட்டும்தான் என்னை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. எப்பயுமே நீங்கள் இப்போ என் கூட இருந்தால் மட்டும்தான் நான் பெரிய ஆளாக முடியும். பாருங்கள் நண்பர்களே, உங்களால் மட்டும்தான், உங்களால் மட்டும்தான் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும். மீண்டும் மீண்டும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு லைக் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே, வணக்கம். அனைத்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம்.